தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள் இல்லை தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் கேட்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் நீங்கள் வந்துட்டு நிறைய வீடியோ பதிவு பண்ணுறீங்க, பட் அந்த வீடியோஸில் அவங்க ஒரு தயாரிப்பாளராக இருந்து அவங்க எந்த முறையில் அந்த ப்ராடக்டை தயாரிக்கிறாங்க, அது எந்த விதத்தில் நமக்கு ஒரு பிஸ்னஸாக யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களை நம்ம நிறையவே பார்க்க முடிகிறது. அந்த வகையில் நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Rajapalayam அருகே இருக்கக்கூடிய Dhalavaipuram த்துக்கு தாங்க வந்திருக்கிறேன். இங்கே வந்துட்டு நைட்டிஸ் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிந்த ஒரு நகரமாக மாறி இருக்கிறது. அந்த இடத்துல Lovely Nighties அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க நிறைய முறை நம்முடைய நிகழ்ச்சியிலே கலந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய வீடியோஸை நீங்கள் நம்ம சேனல்லையே பார்த்துருக்க முடியும். இப்போ அவங்க நிறுவனத்திலே வந்து எந்த முறையில் அவங்க இந்த நைட்டிஸு, இன்ஸ்கர்ட்டு, அப்புறம் குழந்தைங்களுக்கு தேவையான அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் என்ன இதுன்றதை இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அப்புறம் இந்த நிறுவனம் ஒரு 35 வருஷமாக இயங்குறது, ஒரு பெண் தொழில் முனைவராக நான் முன்னின்று நடத்துகிறேன் அப்படின்னு அந்த நிறுவனமே சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பார்க்குறப்போ உங்களுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் என்ன பிஸ்னஸ் வாய்ப்புகள் தான், எந்த விதத்தில் இந்த பிஸ்னஸை நீங்கள் எடுத்து உங்கள் பகுதியில் செய்யலாம், இதில் என்ன வகையான வருமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதிலிருந்தே தெரிஞ்சுக்கலாம். அதனால் இப்போ நம்ம அவங்கள சந்திக்கலாம் வாங்க.
சக்சஸ். வணக்கம். BusinessPannalam நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். எங்கள் நிறுவனத்தில் எந்தெந்த மாதிரி சர்வீசஸ் பண்ணுறோம், என்னென்ன ப்ராடக்ட்லாம் பண்ணுறோம்னு சொல்லி மக்களுக்கு தெரியப்படுத்துறதுக்காக இன்றைக்கி எங்கள் நிறுவனத்துக்கு வந்திருக்கிற BusinessPannalam பியாரிலால் சார் அவர்களுக்கு என்னென்ன நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இது இந்த எங்கள் நிறுவனம் வந்து ஒரு பெண்ணால் பெண்ணிற்காக துவங்கப்பட்ட நிறுவனம்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க.
வணக்கம், நான் சாந்தி பாலசுப்ரமணியம் பேசுகிறேன். எங்களோட நிறுவனத்தோட பெயர் வந்து Lovely நைட்டிஸ். கடந்த 35 வருடங்களாக Dhalavaipuram த்தில் நாங்கள் நடத்தி வருகிறோம். ஆரம்பத்தில் நாங்கள் தறி போட்டு கைலி தான் தயார் பண்ணி வந்தோம். எனக்கு தையல் தெரிந்ததினால் என் கணவரோடு சேர்ந்து நைட்டி ஆரம்பித்தோம். அது நன்றாக வளர்ந்து வருகிறது. என் கணவரின் சப்போர்ட்டுக்கு அடுத்து இப்போ 2 குழந்தைகளும் நல்லா பார்க்குறாங்க. எனக்கு இந்த இடத்துல நான் மகளிர்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை உண்டு. அதை கண்டறிந்து செயல்பட்டால் எல்லோரும் தொழில் முனைவோர் தான். அது கடையாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், எது வேணாலும் எல்லா பெண்களாலையும் அது முடியும். அதுக்கு நானே சாட்சி. எங்களோட நிறுவனத்திலிருந்து நிறைய தொழில் முனைவோர்கள் உருவாகியிருக்கிறார்கள். அதுவும் கொரோனா பீரியடுக்கு அறுத்து நிறையா பேரை நான் கடைகளில் நிறையா சந்தித்தேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தொழில் செய்ய ஆசைப்படுறவங்க என்கிட்ட நீங்கள் எப்படி பண்ணுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், நீங்கள் உங்களால் எவ்வளோ முடியுதோ அதை வாங்கி வீட்டில் வச்சு நீங்கள் தொழில் செய்யலாம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் உண்மையிலே நிறையா பேர் நிறையா பலன் அடைஞ்சிருக்காங்க. எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதேபோல் நீங்களும் தொழில் செய்யணும்னு விரும்புனீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வாங்க, எங்கள் கடைக்கு வாங்க, பாருங்கள், பயன்பெறுங்க. வணக்கம்.
எங்கள் நிறுவனம் ஆரம்பித்து ஒரு 35 வருஷம் ஆகுது. எங்களோட Brand Name Lovely. எங்கள் பிராண்ட் நேம் மாதிரியே எங்கள் ப்ராடக்ட்டும் சரி, எங்கள் சர்வீஸும் சரி ரொம்பவே லவ்லியாக இருக்கும். இவர் வந்து ராம்குமார் என்னோட சகோதரர். இவரும் நானும் சேர்ந்து தான் இப்போ இந்த நிறுவனத்தை நடத்திட்டு வரோம். நான் பெரும்பாலும் மார்க்கெட்டிங் சேல்ஸ் போர்ஷனை பார்த்துக்கிறேன். இவங்க வந்து இந்த ப்ரொடக்ஷன் செக்டாரை இவங்க பார்த்துக்கிறாங்க. இந்த வீடியோவில் எங்கள் நிறுவனத்தை பற்றி டீட்டெயில்டாக நாங்கள் சொல்ல இருக்கிறோம். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் அந்த வீடியோவை பாருங்கள்.
அண்ணன் சொன்ன மாதிரி நாங்கள் வந்து எல்லாம் யூனிக்கான டிசைனாக கொடுத்துட்ருக்கோம். இதற்காக நிறைய எங்களோட கஸ்டமர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். நல்லா யூனிக்கான டிசைன் ட்ரெண்டாக என்ன போய்கிட்டு இருக்குது, இது என்ன மக்கள் விரும்புகிறாங்க, அவங்க ஆலோசனை கேட்டுக்கிட்டே இருப்போம். அது மாதிரி எங்கிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் எல்லாம் லேடிஸ் தான். அவங்களும் வந்து யூனிக்காக என்னெல்லாம் ட்ரெண்டாக நம்ம ரெடி பண்ணலாம் அவங்களும் எங்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இதை வச்சு தான் மக்களுக்கு புது புது டிசைனாக லவ்வபிள் டிசைனாக நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
வணக்கம். நான் கோவில்பட்டியிலேருந்து வந்திருக்கிறேன். இவங்க கம்பெனி Lovely கம்பெனி நைட்டி வந்து எந்த ஃபால்ட்டுமே நம்ம சொல்ல முடியாது. ஹைட்டும் சரி, கிளாத்து வந்து நமக்கு சிங்கேஜ் ஆகிறது, அப்புறம் கலர் போடுறது, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமுமே இருக்காது. நீங்கள் எப்படினாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 and 5 இயர்ஸாக நான் எடுத்துகிட்ருக்கேன். எந்த ப்ராப்ளம் வந்தாலும் சரி, அவங்க உடனே அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஏதாச்சும் 1-2 பீஸ் உங்களுக்கு வந்து டேமேஜாக இருந்தாலும் அதையும் அவங்க சேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஆனால் என்கிட்ட உள்ள கஸ்டமர்ஸ் எல்லாருமே வந்து எனக்கு இந்த பிராண்டு தான் வேணும்னு கேட்குற அளவுக்கு வந்து நான் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இப்போ நான் லாஸ்ட் டைம் ஒரு 1 மந்த் முன்னாடி தான் வந்தேன். ஆனால் எப்போ எடுத்தாலும் சரி, நம்ம எடுக்க வர நைட்டிஸை விட நம்ம வந்து அதிகமாக தான் நம்ம இவங்ககிட்டருந்து எடுத்துகிட்டு போவோம். எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. ரேட்டு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரை வச்சுருக்காங்க.
அப்புறம் இன்னர்ஸ் நல்லாயிருக்கும், இன்ஸ்கர்ட் நல்லாயிருக்கு, காட்டன் சாரீஸு, நம்ம டாப்பு லோ ரேஞ்சிலேருந்து ஹை ரேஞ்ச் வரை நம்ம எதுனாலும் நம்ம எடுத்துக்கலாம். ரேட் வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக தான் இருக்கும்.
உங்கள் ஊர் வந்து ஃபேமஸே வந்து ரொம்ப நைட்டிக்கு தான். Dhalavaipuram அப்படின்னாலே நைட்டி தாங்கிறது வணிக தொடர்பில் இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும். Lovely கார்மெண்ட்ஸில் விமன்ஸுக்கு தேவையான அத்தனை ப்ராடக்ட்டுமே நம்ம தயார் பண்ணுறோம். அதில் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டி வந்து எங்களோட கோர் ப்ராடக்ட்டு. இது போக விமன்ஸ் இன்ஸ்கர்ட் தயார் பண்ணுறோம், கிட்ஸுக்குரிய ஃப்ராக் தயார் பண்ணுறோம், இது விமன்ஸ் இன்னர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஒரு ரெடிமேட் கார்மெண்ட்னா அதோட ஆயுட்காலம் வெறும் 6 மாதம் தான். இப்போ தீபாவளிக்கு வந்த சாரீ டிசைன் ரம்ஜானுக்கு இருக்காது, ரம்ஜானுக்கு வர்ற கலெக்ஷன்ஸ் வந்து ஆடிக்கு இருக்காது. ஆனால் நம்ம நைட்டிங்கிறது ஒரு எவர் கிரீன் ப்ராடக்ட்டு. இது கிட்டத்தட்ட நான் ஃபீல்டுக்கு வந்து 20 வருஷத்துக்கு மேலே ஆகுது. 35 வருஷமாக எங்கள் நிறுவனம் இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த 30 வருஷத்துக்கு மேலேயும் ஒரு ப்ராடக்ட் வந்து லைவ்ல இருக்குது அப்படின்னா அது நைட்டியில் மட்டும்தாங்க. நைட்டியில் எங்ககிட்ட ஒரு 25க்கும் மேற்பட்ட ரகங்கள் இருக்குது சார். காட்டன், பிசிலிசி, இப்படி எந்தெந்த மெட்டீரியலெல்லாம் நைட்டி தயார் பண்ண முடியுமோ அது அந்த மெட்டீரியல் எல்லாத்துலேயுமே நைட்டி தயார் பண்ணுறோம். அதுக்குன்னு ஒரு செட் ஆஃப் கஸ்டமர் இருக்காங்க. நம்ம ப்ராடக்ட்டு காட்டும் போது அதை அந்த அந்த நைட்டியை ஸ்பெஷலாக உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். நம்ம நைட்டிஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் பண்ணுறோம். இந்த வீடியோவில் எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைனாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்மளோட நைட்டி உலகத்துக்கு உங்களை கூட்டு போகிறேன், வாங்க அந்த உலகத்தை பார்க்கலாம். வாங்க சார், வாங்க நம்ம நைட்டி கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் நம்ம நைட்டி செக்ஷன் தாங்க. இங்கே வந்து ஒரு 50,000க்கு மேற்பட்ட ப்ராடக்ட்ஸ் இருக்குது. ஒரு 25க்கு மேற்பட்ட வெரைட்டிஸ் ஆஃப் நைட்டிஸ் வச்சுருக்கோம். ஏன்னா எங்ககிட்ட வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் காட்டன்லேருந்து எல்லா விதமான மெட்டீரியல்லையுமே எங்ககிட்ட வந்து நைட்டிஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் ஒரு தடவை நம்ம கம்பெனிக்கு விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே லைவாக நீங்கள் டெமோ பண்ணி பார்க்கலாம். அதில் நம்ம Lovely நைட்டிஸில் என்ன பியூட்டி அப்படின்னா வார வாரமே நம்மக்கிட்ட வந்து மாடல்ஸ் மாறிக்கிட்டே இருக்குங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொரு நாளுமே நாங்கள் R&D பண்ணி எப்போ அப்டேட்டட் டிசைன் என்ன வருதோ அது எல்லாத்தையுமே நாங்கள் ரெடி பண்ணிடுறோம் உடனே. அதனால் வார வாரமே புது டிசைன்ஸ் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த வாரத்தில் நமக்கு என்னென்ன புது டிசைன் வந்திருக்கோ அது ஒரு சில இதில் ஒரு சில டிசைன்ஸை இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்கள். மற்ற டீட்டெயில் வேணும்னா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணினாலே போதும். எல்லா விதமான எங்கள் கேட்லாக் எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். இப்போ இந்த லேட்டஸ்ட் டிசைன்ஸை பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த அல்ஃபைன் மெட்டீரியல்னு சொல்லுவாங்கங்க. இது வந்து ரேயானும் விஸ்கோஸும் கலந்த மெட்டீரியலு. இது வந்து இந்த சம்மருக்கு இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ப்ரீத்தபிள் மெட்டீரியல் இது. ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். நம்ம நைட்டி போட்டிருக்கதே தெரியாது. ரொம்ப ஒரு தின் வெயிட்டாக இருக்கும் இந்த நைட்டி. கலர்ஸுமே ரொம்ப அட்ராக்டிவ் கலர்ஸாக இருக்கும். இதில் வந்து எல்லா சைஸஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் ஓப்பன் நைட்டி, மேலேருந்து கீழே வரைக்கும் பட்டன் இருக்கும். இந்த ஆப்ரேஷன் இந்த மாதிரி உள்ள விஷயங்களுக்கு வந்து இது ரொம்ப யூஸ் ஆகும். இதுலேயுமே எல்லா சைஸஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல். காட்டன் ரொம்பவே எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே அடிபொலி டிசைன்ஸாக இருக்குங்க. மேலேருந்து கீழே வரைக்கும் பட்டன் வந்துருங்க. நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஓப்பன் பண்ணிக்கலாம். அதோட சேர்ந்து சைடு பாக்கெட்டும் வந்துடுது. இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மிக்ஸ் அண்ட் மேட்ச் கலர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. எல்லாமே டார்க் கலர்ஸாக இருக்கும். அழுக்கு தெரியாத கலர்ஸாக தான் மோஸ்ட்லி போடுவோம். இதில் L, XL, double XL, triple XL எல்லா சைஸஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்போனாலும் இது நீங்கள் எடுத்துக்கிடலாம். எப்போ எனி டைம் நம்மக்கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குங்க. இது வந்து ஒரு டபுள் ஃப்ரில் மாடலுங்க. இந்த கீழே இங்கே ஃப்ளீட் வச்சுருப்பாங்க. இது யாருக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா ஒரு எபோவ் 40 இருக்கிறவங்க, ஒரு ப்ளஸ் சைஸ் இருக்கிறவங்க, கொஞ்சம் சப்பியாக இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நான் காட்டுறேன் பாருங்கள். இதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, இதை வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஹோம்லி லுக்கு கொடுக்கும். ஏன்னா இது ஃப்ளீட் இருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல ஒரு ஹோம்லியாக தெரியும். இது யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாடல் யூஸ் பண்ணவங்க வேறு எந்த மாடலையுமே ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இது ஒரு யுனிக்கான மாடலு. இதை போட்டுக்கிட்டு சமயத்துக்கு நம்ம ஒரு வெளியே போக வேண்டியிருக்கு, ஒரு வீட்டை விட்டு வெளியே போகிற விஷயம்னாலும் இதை போட்டிருந்தா வந்து அது ஒரு பெரிய வித்தியாசமாக தெரியாது. இதில் வந்து டபுள் ஃப்ரில் இருக்குது. இதில் சிங்கிள் ஃப்ரில் மாடலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுவுமே எல்லா சைஸஸுமே வரும். 5XL வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து இந்த மாடல் இருக்குது. ஏன்னா நம்ம சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் நம்ம சைஸ் வச்சுருக்கோம்னு சொன்னோம். ஆனால் கஸ்டமைஸ்டு சைஸஸும் நம்ம பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா எல்லா ப்ரொடக்ஷனில் எல்லா டிபார்ட்மெண்ட்டும் நாங்கள் இன்ஹவுஸாக வச்சு பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இந்த சைஸில் எனக்கு இவ்வளோ வேணும், இந்த மாதிரி வேணும்னா கூட கஸ்டமைஸ் ஆனாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். அதுதான் நம்ம Lovely நைட்டிஸோட பியூட்டிங்க. சைடு பாக்கெட் வந்துருங்க. ஸ்டிச்சிங் பார்த்தீங்கன்னா ஓவர்லாக் ஸ்டிச்சிங். ஏன்னா நம்ம Lovely நைட்டினாலே குவாலிட்டி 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 தாங்க. எல்லாத்துலேயுமே இந்த ஓவர்லாக் ஸ்டிச்சு வந்துடும். துணி கிழிஞ்சாலும் தையல் கிழியாது. இதை நிறைய நாங்கள் வந்து கஸ்டமர்கிட்ட ஃபீட்பேக் வாங்கி இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து பார்த்து செய்கிறோம். இது ஒரு ரெகுலரான ஒரு பேட்டர்னாலுமே இந்த டிசைன்ஸ் வந்து இப்போ இந்த வாரம் புதுசாக வந்த பிரிண்ட்டுங்க. இது ஒரு எம்ப்ராய்டிங் மாடலுங்க. பாம்பே மாடல்னு சொல்லுவாங்க. இப்போ Instagram மாடல்னு சொல்லுவாங்க. இன்ஸ்டாவில் இது ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ரெகுலர் பேட்டர்ன் மாடல் தான், ஜிப் மாடல். இதில் ஜிப் இல்லாத மாடல் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். காட்டன் மெட்டீரியல் இந்த சம்மருக்கு ரொம்ப சூட்டபிளானதுங்க. இது நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த டபுள் ஃப்ரில் மாடல் தான். அதிலே வந்து ஃப்ரில்லை கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணியிருக்கிறோம். இதுவுமே வந்து இந்த கொஞ்சம் ப்ளஸ் சைஸ் இருக்கிறவங்களுக்கு இந்த மெட்டீரியல் வந்து நல்லா இருக்குங்க. இது வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாடலுங்க. டபுள் டோனு. அந்த மாடல் வந்து கீழே வரைக்கும் போகும். ரொம்பவே ஒவ்வொரு வாரமும் இதில் மாடல் நாங்கள் மாற்றிக்கிட்டே இருப்போம். இது வந்து இந்த ஃப்ளீட் டைப் மாடலுங்க. இது கேரளா ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து இது வந்து ஸ்ட்ரைட் ஜிப்பு ஃபீடிங் நைட்டி. நம்ம Lovely நைட்டியில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, நம்மகிட்ட வந்து ஃபீடிங் ஃபுல் ஓப்பனும் எப்பயுமே அவைலபிள் இருக்கும். இந்த ஃபீடிங் நைட்டியில் ரெண்டு டைப்பான ஜிப்பர்ஸ் இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கேட்லாக்கில் வாங்கி பார்த்துக்கோங்க. இந்த எல்லாமே எங்கள் ஜிப்போட குவாலிட்டியை பார்த்தீங்கன்னா நாங்கள் அதில் காம்ப்ரமைஸே பண்ணுறதில்ல. ஏன்னா ஒரு நைட்டிக்கு வந்து உயிரே வந்து அந்த ஜிப்பு தான். அந்த ஜிப்பு வேகமாக போயிடுச்சுன்னா அந்த நைட்டோட லைஃப் முடிஞ்சு போச்சு. அதனால் நாங்கள் ஜிப்பில் மட்டும் ஒரு குவாலிட்டியான ஜிப்பு தான் எப்பயுமே போடுறோம் நாங்கள் ஆரம்பித்த காலத்துலேருந்தே. ஸோ Lovely நைட்டியை பொறுத்தளவுக்கு ஜிப்பு கம்ப்ளைண்ட்டுங்கிறது எங்கள்கிட்ட வந்ததே கிடையாதுங்க. இது வந்து ஒரு இந்த சாட்டின் பிரிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஜிப்பு இல்லாத மாடலு. இப்போ நிறைய பேர் இந்த குர்த்தி போட்டு போட்டு ஜிப்புனாலே அவங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜியாக இருக்குது. அதனால ஜிப்பு இல்லாத மாடலு பார்க்குறதுக்கு வந்து Tops மாதிரியே இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு நைட்டி. இதில் வந்து எஸ்ஸிலேருந்து S, M, L, XL, double XL, triple XL எல்லா சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இது கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அட்ராக்ஷனாக இருக்கும். இந்த பிரிண்ட்டு வந்து போகுமா அப்படின்னா கண்டிப்பாக போகாதுங்க. ஏன்னா நம்ம எல்லாமே வந்து டெஸ்ட் பண்ணி மெட்டீரியல் எடுக்கும்போதே ஒவ்வொரு மெட்டீரியலையும் கலர் டெஸ்ட் பண்ணி சுருங்குதா எல்லாமே செக் பண்ணி தான் நாங்கள் கட்டிங்க்கே அனுப்புகிறோம். அதனால் வந்து நைட்டில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது. இதில் எல்லா சைஸஸ் அவைலபிள் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா பிரைட் கலர்ஸாக இருக்கும். உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்கும் எல்லா கலர்ஸுமே. இது வந்து ஒரு பிசிலிசி மெட்டீரியலுங்க. ஒரு ரொம்ப சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். இந்த மெட்டீரியல் வந்து யூஸ் பண்ணிங்கனாலே அது ஒரு தனி சுகமாக இருக்கும். இது வந்து டை அண்ட் டை மாடலுங்க. இதில் வந்து எல்லா சைஸஸ் அவைலபிள் இருக்குது. வித் ஜிப்பு, வித்தவுட் ஜிப்பு ரெண்டு மாடலுமே நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் மாடல். இதில் வந்து கோல்டு கலர், சில்வர் கலர், இந்த மாதிரி ஒரு 3 கலர் ஷார்ட்டில் வந்து நாங்கள் எம்ப்ராய்டிங் மேக் பண்ணுறோம். இது வந்து குத்தாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் எல்லா சைஸஸும் நம்மக்கிட்ட எப்பயுமே ஸ்டாக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். இந்த எம்ப்ராய்டிங் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பிரிண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாறிக்கிட்டே இருக்குங்க. எம்ப்ராய்டிங் பிள்ளை இப்படி துணி இருக்கிறதுனால நம்ம உள்ளே கூடி குத்தும் அப்படிங்கன்னு நீங்கள் பயப்படவே தேவையில்ல. ரொம்ப ஸ்மூத்தியாக இருக்கும். இது பியூர் காட்டனுங்க. நம்ம ஏற்கனவே முன்னாடி சொன்ன மாதிரி இந்த பிரிண்ட் வந்து 35 வருஷம் ஆச்சுன்னா நீங்கள் நம்புவீங்களா? இப்போ அதாவது மிஷினரி பிரிண்ட் வர்றதுக்கு முன்னாடியே கையில் ஹேண்ட் டையிங் பண்ணும்போது உருவான டிசைன் இந்த டிசைன். இப்போ வரைக்கும் இது ஹேண்ட் டையிங் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவோ மிஷினரி அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்தாலும் இப்போயும் இந்த ப்ராடக்ட் வந்து கையில் தான் அவங்க சாயம் நினச்சி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பட்டிக் பிரிண்ட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, வேக்ஸ் பட்டிக் அப்படிம்பாங்க ஒரு சில இடத்துல. இதில் நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. எல்லா சைஸஸும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதுக்குன்னு ஒரு கஸ்டமர் செக்மெண்ட் இருக்காங்க. அவங்க எப்பயுமே இந்த நைட்டி தான் போடுவாங்க. இது நம்மக்கிட்ட எப்பயுமே அவைலபிள் இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது, மெட்டீரியல் அட்டகாசமாக இருக்கும். இது ஒரு எம்ப்ராய்டரி மாடலுங்க. இது பார்க்குறதுக்கு வந்து குர்த்தி மாதிரியே இருக்கும். அந்த குர்த்தியில் இருக்கிற எம்ப்ராய்டிங் தான் எடுத்து நைட்டியை நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்கிறோம். எல்லாமே த்ரெட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குத்தாத அளவுக்கு தான் இருக்கும். அதே மாதிரி உள்ளே வந்து காட்டன் மெட்டீரியல் வந்துடும். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு யூனிக்காக வித்தியாசமாக இருக்கும். அதாவது ஒரு ரெகுலர் நைட்டி பேட்டர்ன் மாதிரி இல்லாமல் நம்ம போட்டிருந்தா டாப் மாதிரி தெரியும். பட் வந்து இது ஒரு நைட்டிங்க, பியூர் காட்டன். இது கோம்புடு காட்டன் சொல்லுவாங்க, எக்ஸ்போர்ட் குவாலிட்டி.
இது மார்க்கெட்டில் இல்லாத மாதிரி ஒரு கலர் சார்ட்டு இந்த ஐட்டம்க்கு. இது ரெகுலராக நைட்டிஸ்னாலே ஒரு குறிப்பிட்ட கலர்ஸ் இருக்கும், குறிப்பிட்ட டிசைன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இதில் வந்து ஒரு யூனிக்காக இருக்கும். இந்த ஒரு 10 பேர் போட்டு போகிறாங்கன்னா இந்த நைட்டி போட்டு போனால் அந்த 10 பேர் இல்லாத கலர் இதாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான ஐட்டம். ஃபஸ்ட் குவாலிட்டி எங்கிட்ட Lovely நைட்டிஸில் இது ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டிங்க.
சாத்தூர் தாலுகா தம்பி, ஓ மேட்டுப்பட்டி. என் பேர் மாரிச்சாமி.
எத்தனை வருஷமானாச்சு ஜவுளி வியாபாரம் பார்க்குறீங்க?
நான் 3 வருஷம் இப்படி பார்க்க தம்பி.
சரிங்கண்ணாச்சி.
நான் Lovely கடையில் தான் நைட் எடுக்க.
நம்ம கடையில் எத்தனை வருஷமா வேலை?
3 வருஷம் தம்பி. நம்ம கடையில் வந்து 3 வருஷம் ஆச்சு. கிராம கிராமமாக கொண்டு போகிறேன்.
நீங்கள் எங்கெங்கெல்லாம் அதை நைட்டி விற்கிறீங்கண்ணாச்சி?
நான் கிராமம் ஒரு 6 ஊர் 7 ஊர் எல்லா ஊருக்கும் போய் மெட்ராஸ் சென்னை வரைக்கும் போயிருக்கு தம்பி. நம்ம நைட்டு இங்கேருந்து கிராமம் வந்து கொண்டு போய் சென்னையில் போட்டால் நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க தம்பி. நைட்டு உங்கள் வீட்டில் என்னாச்சு நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க தம்பி.
வேறு எதுவும் கம்ப்ளைண்ட் எதுவும் இருக்காண்ணாச்சி?
அதெல்லாம் வரல தம்பி, இது வரைக்கும் கம்ப்ளைண்ட்டு வரல, நல்லா இருக்குன்னுச்சு.
இங்கே தாங்க நம்மளோட ஸ்டிச்சிங் யூனிட் இருக்குது. One of the stitching unit. வாங்க அந்த ஸ்டிச்சிங் யூனிட்டை பார்க்கலாம். இங்கே தான் வந்து நம்ம நைட்டிஸு, ஃப்ராக் எல்லாமே வந்து ஸ்டிச் பண்ணுற இடம். இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து பெண்கள் தான் இருப்பாங்க எங்கிட்ட டெய்லர்ஸ் எல்லாருமே. என்ன காரணம் அப்படின்னா பெண்களுக்கு தான் அந்த நுணுக்கமான வேலைகள் செய்கிறது வந்து அதில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. அதனாலேயே வந்து ஸ்கில்டு பர்சனாக பார்த்து அவங்களுக்கு ட்ரெயின் பண்ணி நம்ம வந்து அவங்களுக்கு இங்கே வேலை கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே எங்ககிட்ட இருக்கிற எல்லாமே ஜப்பான் இம்போர்ட்டட் மிஷின் தான். ஜுக்கின்னு ஒரு பிராண்டுங்க. அதுதான் வந்து சூவிங் மிஷின்லேயே வந்து நம்பர் 1 பிராண்டு. அதுதான் நம்ம எல்லாமே வச்சுருக்குறோம். இங்கே தான் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுற Lovely நைட்டிஸ் எல்லாமே தைக்கிறாங்க. இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வந்து மோர் தென் 10 இயர்ஸாக வந்து எங்ககிட்ட எங்களோட சேர்ந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அரௌண்ட் இங்கே ஒரு 20க்கு மேற்பட்ட பெண்கள் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு வெளியேவும் கிராமங்கள்லையும் நாங்கள் யூனிட் போட்டிருக்கோம். அங்கே ஒரு 80 மிஷின் எங்களுக்கு அங்கே ஓடிக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு கஸ்டமைசேஷனாலும் நான் பண்ணலான்னு சொல்கிறதுக்கு காரணம் இவங்களோட சப்போர்ட்டு தான். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம யூனிட்டில் இப்போ சம்மர் சீசனுங்கிறதுனால ஃப்ராக் ஓடிக்கிட்டு இருக்கு. ஃப்ராக் தான் எல்லாருமே தைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஃப்ராக் தைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுமா? தோராயமாக எவ்வளோ நேரம் ஆகும்?
அரை மணி நேரம், அரை மணி நேரம், கால் மணி நேரம்.
அரை மணி நேரம் ஆகும். இப்போ நம்ம நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த டிசைன்ஸுங்க, 2 கலர் மேட்சிங்கு. இப்போ புதுசாக இந்த மாடல் நம்ம போட்டிருக்கிறோம். இது இனிமேல் ஸ்டிச்சிங் முடித்து அயனிங் முடித்து பேக்கிங் ஆகி இப்போ ரெண்டு நாளில் நமக்கு ப்ரொடக்ஷனுக்கு வந்துடும் இந்த மாடலு.
ஓகே, இது எந்த ஏஜ் குரூப்புக்கு இது கரெக்டாக சூட்டபிளாக இருக்கும் மேடம்? எந்த ஏஜ் குரூப்பு?
5 வயசு.
5 வயசு குழந்தை போட்டுக்கலாம்.
இப்போ மேரியம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நைட் ஷூட் தைக்கிறாங்கங்க. பேண்ட்டு டாப்பு, பேண்ட்டு ஏற்கனவே தச்சு போட்டுட்டாங்க. இப்போ இது வந்து பேண்ட்டுங்க. இதில் எலாஸ்டிக் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தியாக இருக்கும். எல்லாமே இம்போர்ட்டட் எலாஸ்டிக் தான் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி டாப்பு தைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் இதில் ஓவர்லாக் வேலையெல்லாம் பெண்டிங் இருக்குது. பேண்ட் அண்டு டாப்பு செட்டு இவங்க தைக்கிறாங்க. இது இந்த நைட் ஷூட் தைக்கிறதுக்கு உங்களுக்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்?
40 நிமிஷம் ஆகும்.
ஒரு முக்கால் மணி நேரம்
3/4 மணி நேரம் வரும்.
ஆகும் ஒரு செட்டு தைக்கிறது. சார், இது வந்து ஃப்ராகில் வைக்கிற ஒரு பூ சார். இதில் வந்து எங்கள் டெய்லர் பவித்ரா வந்து இதில் ரொம்ப எக்ஸ்பர்ட்டு. அவங்க அந்த பூ ரெடி பண்ணாங்கனாலே அது பார்க்குறதுக்கு ரியல் ரோஸ் மாதிரியே இருக்கும். அது கார்மெண்ட் தயார் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த மெட்டீரியலில் வந்து டேமேஜ் எதுவும் இருக்கான்னு செக் பண்ணுவோம். அந்த மாதிரி ஒரு செக் பண்ணுற ப்ராசஸ் தான் இது. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து மெட்டீரியல் எல்லாத்தையுமே விரித்து பார்த்து அதில் எதுவும் மிஸ்டேக் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கார்மெண்ட்டாக மேக் பண்ணுறோம். ஸோ நம்ம ஃபினிஷ்டு கூட்ஸு ஆனதுக்கப்புறம் அதில் வந்து டேமேஜே இல்லாமல் இருக்க காரணம் வந்து இந்த மாதிரி ஒரு செக்கிங் ப்ராசஸ் தான். சார், இவர் தான் மிஸ்டர் கனி, எங்களோட சீனியர் பேட்டர்ன் மாஸ்டர். கிட்டத்தட்ட எங்கள் கூட ஒரு 20 வருஷமாக ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு கார்மெண்ட்டுக்கு வந்து ரொம்ப முக்கியம் வந்து அதோட பேட்டர்ன் தான். அந்த ஷேப் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா தான் அந்த கார்மெண்ட்ஸே சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடும். எங்களோட வெற்றிக்கு முழு காரணம்னு பார்த்தீங்கன்னா முதன்மையான காரணம் வந்து இவரை சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு புது மாடல் வந்து நான் வார வாரம் க்ரியேட் பண்ணுறதுக்கு காரணமே இவங்க தான். நம்ம ஒரு ஐடியா சொல்லிட்டா போதும், அதை ஃபைனலைஸ் பண்ணி ப்ராடக்டாக கையில் கொடுத்துருவாங்க. ஒரு சீனியர் ஒரு பேட்டர்ன் மாஸ்டர் இவரோட இருக்கிறத வந்து நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக ஃபீல் பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது அயனிங் செக்ஷனுங்க. ப்ரொடக்ஷன்லேயே ஒரு லாஸ்ட் ப்ராசஸ்ஸு. நம்ம ஸ்டிச்சிங் முடித்து அது குவாலிட்டி செக்கிங்கை பண்ணிவிட்டு கடைசியாக அந்த அயனிங்க்கு வந்துடுது. இது வந்து ஒரு வேக்கம் அயனிங்கு. இது நல்லா கார்மெண்ட்டை இழுத்து பிடிச்சிக்கிடும். அதில் அந்த ஸ்டீம் வச்சு நம்ம அயன் பண்ணுறதுனால கார்மெண்ட் வந்து நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவர் தான் எங்களோட அயனிங் மாஸ்டர் பாலா. கிட்டத்தட்ட எங்களோட ஒரு 15 வருஷத்துக்கு மேலே இவங்க கூட இருக்காப்புல. இவர் இது போக கியூசி பார்த்ததுக்கப்புறம் ஏதாவது டேமேஜஸ் இருந்தால் இவர் பார்த்து எடுத்துருவாருங்க. நம்ம Lovely கார்மெண்ட்ஸில் என்னென்ன மாதிரியெல்லாம் பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் வச்சுருக்கிறீங்க, ஒரு ஜவுளி கடை வச்சுருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து வீட்டில் தான் வச்சு தொழில் பார்க்குறீங்க, ஒரு சின்ன அளவில் பார்க்குறீங்கனாலும் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைங்க நான் பிஸ்னஸே பார்க்கலங்க, ஆனால் பார்ட் டைமாக செய்யலாம் அப்படின்னு நான் இருக்கிறேன், ஆனால் எனக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு எப்படியெல்லாம் வியாபாரம் பண்ணணும், எவ்வளோ பெர்சன்டேஜ் வச்சு சேல் பண்ணணும்னு, எவ்வளோ அந்த மாதிரி டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி எஜுகேட் பண்ணி நாங்கள் உங்களுக்கு சேல்ஸ் ஆரம்பிச்சு விடுவோம். ஏன்னா எப்பயுமே நாங்கள் சேல்ஸ் மோட்டிவோட எந்த கஸ்டமர்ட்டையும் பேசுகிறதில்ல. அவங்களுக்கு எஜுகேட் பண்ணி அவங்கள வந்து ஒரு ப்ராப்பர் பிஸ்னஸ்மேனை ஆக்குறோங்கிறதான் எங்களோட நோக்கமே.
அடுத்தபடியாக நீங்கள் வந்து ஒரு இம்போர்ட்டராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு வெளிநாட்டில் இம்போர்ட்டராக இருக்கீங்கன்னா தாராளமாக எங்கள் ப்ராடக்டை எடுத்து நீங்கள் இம்போர்ட் பண்ணிக்கலாம். இல்லைங்க நான் வந்து எங்கள் உங்கள் Lovely நேமில் இல்லாமல் எங்கள் நேமில் போட்டு கொடுக்கணும் அப்படின்னாலும் ஒயிட் லேபிளிங் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். உங்களோட பிராண்ட் நேமில் நாங்கள் வந்து எங்கள் நைட்டிஸை நாங்கள் ஒயிட் லேபிளிங் பண்ணி கொடுக்குறோம். ஒரு வால்யூமான ஆர்டர் கொடுத்தா மட்டும் போதுங்க. மகளிர்களுக்கு நாங்கள் ஒரு 5000 மதிப்புள்ள ஒரு சாம்பிள் கிட்டு ஒன்று வச்சுருக்கோங்க. நீங்கள் வந்து எங்களோட ப்ராடக்டை பற்றி தெரியணும்னா எங்கள் ஷாப்புக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எல்லாத்தையுமே நாங்கள் லைவாக டெமோ பண்ணி காட்டிடுவோம். இல்லை ரொம்ப தூரங்க எங்களால் வர முடியாது அப்படின்னா அந்த 5000 ரூபா சாம்பிள் கிட்ட நீங்கள் வாங்கி பாருங்கள். அதில் எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கும். அதை நீங்கள் ட்ரையல் பண்ணி பார்த்துட்டு கூட எங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் ஊரிலே ஒரு பெரிய ஜவுளி கடை இருக்குங்க, நல்லா ஓடக்கூடிய ஜவுளி கடை இருக்கும். அங்கே அந்த சாம்பிளை காட்டி நீங்கள் ஆர்டர் எடுத்து கொடுக்கறதுனால மாதந்தோறும் ஒரு கணிசமான வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்களா? Lovely கார்மெண்ட்ஸ்லேருந்து மிஸ்டர் ஜெகதீஸ்வரன் அவங்க நிறுவனத்திலிருந்து இந்த தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் எந்த விதத்தில் நாங்கள் சிறப்பாக தயாரிக்கிறோம், என்ன மாதிரியான அந்த எம்ப்ளாயிஸோட நாங்கள் பயணப்படுறோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். ஸோ இவங்க தயாரிக்கக்கூடிய இந்த நைட்டிஸ் எல்லாம் என் பின்னாடி அடுக்கி வச்சுருக்கிறாங்க. நானும் உங்களுக்கு காட்டியிருப்பேன். இந்த மாதிரி வெரைட்டியாக லாட் ஆஃப் நைட்டிஸ் வந்துட்டு அவங்களுடைய ஷாப்பில் அவைலபிளாக இருக்கிறது. அதனால் நீங்கள் இது வந்து ஒரு தொழிலாக எடுத்து செய்யணும், இல்லை ஏற்கனவே நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்க, உங்கள் நிறுவனத்துக்கு இந்த Lovely நைட்டிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் அவர் சொல்லியிருப்பார். நாங்கள் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம், மறக்காமல் பாருங்கள். அதில் தொடர்பு கொள்கிறப்போ உங்களுக்கு அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்டோட கேட்லாக்ஸ், அப்புறம் என்ன மாதிரியான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு என்ன தேவை அப்படின்ற வாய்ப்பை மாத்திரம் நழுவ விடாதீங்க. அவங்கள தொடர்பு கொள்ளுங்க, உங்களுடைய வாய்ப்பை கேட்டு பெறுங்கள். இது போல் இன்னும் நிறைய தொழில் முனைவோர்கள் பேச இருக்கிறாங்க. அதனால் இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.